காலம் கிரகங்கள் கையில். உண்மை சோதிடத்தை உலகிற்கு எடுத்து கூறும் உங்கள் PUTHIYA VARALARU TV. வணக்கம்.
ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. குருவே சரணம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களுக்கான குரு பெயர்ச்சி மற்றும் தமிழ் புத்தாண்டு பலன்கள். குரோதி வருடம் தமிழ் மாதம் சித்திரை 18ஆம் நாள் புதன்கிழமை அஷ்டமி திதியில் சுபம் யோகத்தில் பாலவ கர்ணத்தில் மகர ராசி திருவோண நட்சத்திரம் 2ஆம் பாதம் கடக லக்னத்தில் தனகாரகனாகிய குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். கனிவும் கற்பனை வளமும் கொண்ட கடகராசி அன்பர்களே, குருவானவர் ரிஷப ராசியிலிருந்து 5, 7, 9ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்தை பார்வையிடுகிறார். சனி பகவான் உங்கள் ராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலிருந்து 3ஆம் பார்வையாக தொழில் ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையாக புத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். மேலும் ராகு பகவான் உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலிருந்து களத்திரஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். கேது பகவான் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்திலிருந்து உங்கள் ராசியையும் புத்திரஸ்தானத்தையும் பார்வையிடுகிறார். தனகாரகனாகிய குரு பகவான் உங்கள் ராசிக்கு 3, 5, 7ஆம் இடத்தை பார்வையிடுவதனால் முயற்சி திருவினையாக்கும் என்ற சொல்லை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். தைரியம் வீரியம் உண்டாகும். கடன் கொடுத்த தொகை மீண்டும் கிடைக்கும். தடைக்கல்லே படிக்கல்லாகும். வழக்குகளில் இருந்து விடுபடுவீர்கள். திருமணமாகாத பெண்கள் ஆண்களுக்கு திருமணமான வாய்ப்பு கூடும். குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். குலதெய்வ வழிபாடு உங்கள் வளர்ச்சியை கொடுக்கும். குழந்தைகள் வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. ஆகவே குழந்தைகளை அதிக அக்கறையுடன் கவனித்து கொள்ள வேண்டும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு தலைவலி, டென்ஷன், படபடப்பு போன்ற தொல்லைகள் ஏற்படும். ஒரு முறைக்கு மறுமுறை என்று உத்தியோகத்தில் வேலை பளு மற்றும் இழுபறி உண்டாகும் சூழ்நிலை உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் புதிய முயற்சிகள் எதுவும் ஆரம்பிக்க வேண்டாம். புதிய முதலீடுகள் எதுவும் செய்ய வேண்டாம். பணவரவுகளில் இழுபறியாகும் சூழ்நிலை உண்டாகும். குடும்பத்தினருடன் அனுசரித்து செல்லவும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். மாணவர்களுக்கு படிப்பில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். அதிக கடின உழைப்பு கொடுத்து சோம்பேறித்தனத்தை விட்டுவிடுங்கள். சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயர் வழிபாடு தடைகளை நீக்கி கொடுக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ராமேஸ்வரம் சென்று கடலில் நீராடி சுவாமி தரிசனம் செய்வது சிறப்பை கொடுக்கும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கி வழிபாடு செய்வதால் வளர்ச்சி அடைவீர்கள். மேலும் வள்ளலார் ஜீவ சமாதி சென்று 1 மணி நேரம் அமர்ந்து ஜீவ சமாதி வழிபாடு, அதாவது தியானம் செய்து மன அமைதியை பெற்றுக்கொள்ளுங்கள். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஸ்ரீரங்கம் சென்று ஸ்ரீமன் நாராயணனையும் ஆதிசேஷனையும் தரிசனம் செய்யும்போது பயம் நீங்கும். பொதுவாக சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றி உடல் ஊனமுற்றவர்களுக்கு சனிக்கிழமையில் உணவு தானம் செய்யுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா கஷ்டங்களும் நீங்கி வருமான தடைகளையும் நீக்கி அருள் புரிவார் அந்த சனீஸ்வர பகவான். சனீஸ்வராய வித்மகே சாயாபுத்திராய தீமகி தன்னோ மந்த பிரஜோதயாத் என்ற சனி பகவானின் காயத்ரி மந்திரங்களில் அடிக்கடி உங்கள் நாவில் உச்சரித்து செல்லுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.